பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம் இங்க ஒரு மாதிரி பூம் ஆயிட்டே இருக்கு மைக் பேசுறதுலாம் ஒழுங்கா கேக்குதா உங்களுக்கு ஓகே நன்றி ரொம்ப முக்கியமான ஒரு மேடை நினைக்கிறேன் எனக்கு ஏன்னா நான் அங்க போய் நிறைய அன்பு எனக்கு கிடைச்சிருக்கு அந்த அன்பு திருப்பி திருப்பி நான் சந்தர்ப்பமே கிடைக்கல இதுதான் திருப்பி கொடுக்கறேன் சந்தர்ப்பமா நான் நினைக்கிறேன் நம்ம வந்து படத்தை பத்தி சொல்லலாம் எனக்கு தெரியாத விஷயம் இங்க வந்து அப்புறமா சொன்னாப்பில ஒரு ட்ரூ ஸ்டோரி டூ தௌசண்ட் எயிட்டீன் நடந்த ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு நம்ம மீன் பிடிக்கிறவங்க பாகிஸ்தான்ல போய் மாட்டிக்கிட்டாங்க எப்படி மாட்டிக்கிட்டாங்கன்னா இல்லங்க குஜராத்ல இருந்து படகு எடுத்துட்டு போய் மாட்டிக்கிட்டாங்க அப்புறம் அங்கிருந்து எப்படி தப்பிச்சு வந்தாங்க அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரி ஒரு பெரிய எவ்வளவு பெரிய த்ரில் இருந்தாலும் டைட்டானிக்கே ஒரு லவ் ஸ்டோரி தேவைப்படுது அந்த லவ் ஸ்டோரி தான் எப்பயும் மனசுல அழகா ஒரு லவ் ஸ்டோரியை கிரியேட் பண்ணி ஒரு பத்து பேர்ட்ட இருபது பேர்ட்ட ரைட்ஸ் வாங்கி அந்த லைன் பிடிச்சிருக்கணும் த்ரீ இயர்ஸ் அந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி ஒன்றரை வருஷம் ஷூட் பண்ணி ஆர்டினரி ஃபில் அப்படி இல்லாட்டி இந்த படத்தை எல்லா ஊருக்கும் எடுத்துகிட்டு போய் ப்ரொமோட் பண்ணுங்க தைரியம் வராது இந்த படம் ரொம்ப முக்கியமான படமா நான் நினைக்கிறேன் அண்ட் சந்து முரட்டி அவருடைய மற்ற படங்களும் பெரிய பெரிய ஹிட் ஆன படங்கள் அவர் இந்த படத்துல நம்பி ஒரு நாள் ஒர்க் பண்ணிருக்காரு அவ்வளவு அழகான ஒரு விஜுவல்ஸ் கொண்டு வந்து சேர்த்திருக்காரு கடல்ல நிறைய படங்கள் பார்த்திருக்கோம் மறுபடியும் ஒரு ஃப்ரெஷ்னஸோட அவர் கொண்டு வந்து சேர்த்திருக்காரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டு முதல்ல ஆரம்பிப்போம் அலோரன் சார் வந்து என்ன சார் பீஷ்மர்னு சொல்லலாமா ஏன்னா இங்க வந்து ப்ரொடியூசர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில வருவாங்க போவாங்க அப்படிதான் இருந்துட்டே இருக்கும் ரொம்ப வருஷமா ப்ரொடியூசரா இருக்கிறது சாதாரண விஷயமே இல்ல பெரிய பெரிய ஆட்களே வந்து ப்ரொடக்ஷன் வேண்டாம்பான்னு கம்பெனி மூடிட்டாங்க அப்படி இருக்கும்போது இத்தனை வருஷமா ப்ரொடியூசரா இருந்து தொடர்ந்து அதே பேஷனோட இருக்கிறது ஏன்னா பேஷன் மட்டும் இருந்தா காசு சம்பாதிக்க முடியாது பிசினஸ் மேனாவும் இருக்கணும் இருக்கணும் அப்பதான் திரும்ப திரும்ப நல்ல அவர் சொல்றாரு இல்லையா தேவி பாத்து இத்தனை வருஷமா எப்படி இட்டு கொடுக்கற அப்ப நீங்க எப்படி சார் இத்தனை வருஷமா இட்டு கொடுக்குறீங்க அதுவும் வேற வேற ஆட்கள் கூட சேர்ந்து வேற வேற கொலாபரேஷன்ல வந்து அவர் ஹிந்தியில படம் பண்ணிருக்காரு எல்லா லாங்குவேஜ்ல படம் பண்ணிருக்காரு நம்ம ஊர்ல மெட்ராஸ்ல இருந்து படிச்சுட்டு போனவர் தான் பட் அவருடைய வந்து நாங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கோம் நம்ம தமிழ் படங்களை எடுத்துட்டு போய் எங்க ப்ரொமோட் பண்ண போகும்போதெல்லாம் எல்லாம் அலுவலர் வந்து அவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாரு அவ்வளவு அட்வைஸ் பண்ணுவாரு இப்படி ப்ரோமோட் பண்ணுங்கன்னு சொல்லுவாரு சோ வந்து ஒரு படம்னா ஒரு ப்ரொடியூசர்னா எப்படி இருக்கணும் அந்த படத்தை எவ்வளவு லவ் பண்ணணும் அந்த படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் ஆர்டிஸ்ட் எப்படி பாத்துக்கணும் அந்த படம் ப்ரோமோட் பண்ணும்போது சரி தியேட்டர்ல வந்து சேருற வரைக்கும் அது சொல்றாரு இல்லையா இப்ப நாங்க எதுக்கு இங்க வந்திருக்கோம்னா நாங்க ஒரு பெரிய உழைப்பு போட்டிருக்கோம் அந்த உழைப்பை உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் வந்திருக்கோம்னு அந்த ஒரு படத்தை பத்தி எடுத்து வைக்கிறதுல இருந்து அவ்வளவு விஷயம் இருக்கு அவர்கிட்ட கத்துக்கிறதுக்கு சோ சோ ஹாப்பி அவர் எனக்கு தெரியுங்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன் வாழ்த்துக்கள் என்ன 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 சொல்ல வரீங்க பாத்தீங்களா இதான் பிசினஸ் மேனுங்கிறது இங்கே வந்து தெளிவா இருக்காரு பண்ணிடலாம் அண்ட் அது மட்டும் இல்ல அவர் மட்டும் இல்ல அடுத்த ஜென்ரேஷன்லயும் ஒரு பெரிய ஆள் உருவாக்கி வச்சிருக்காரு இன்னும் ரெண்டு பேருக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும் போது நான் மூணு அவங்க ரெண்டு பேரும் நாங்க ஸ்கூல்ல படிச்சிருக்கேன் பாபி என் கிளாஸ்மேட் அர்ஜுன் வந்து எனக்கு ஜூனியர் சோ பத்மாசத்துல படிக்கும் போது சோ அப்ப இருந்து தெரியுங்கிறதுனால சோ சோ ஹாப்பி ஃபார் எங்கிள் அண்ட் இந்த படம் பெரிய வெற்றி பண்ணணும் உங்களோட நம்பிக்கைக்காகவே இந்த படம் வெற்றி பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன் அண்ட் கர்ணா பார்டர் தாண்டி போறீங்க வேற லெவல் ஆனா நீங்க எந்திரிச்சு அடென்ஷன்ல நிக்கும்போது எனக்கு புரியவே மாட்டேங்குது ஏன் காரணம் புரியல ஏன்னா அவ்வளோ ஜாலியான ஒரு ஆளு பிரமாதமான ஆக்டர் வாவா தேர்ல படம் ஒர்க் பண்ணும் மேலங்கன்ல ஒரு சின்ன ரோல் பண்ணிருப்பாரு ஆனா எல்லாரும் ரோல் பத்தி பேசினாங்க அவ்வளோ ஒரு சின்ன ஒரு ஃபிரேம் இருந்தாலும் அதுக்குள்ள அவ்வளோ உண்மையா ஒரு இன்னசென்ஸ் இருக்குன்னா இன்னசென்ஸ் குறும்பு இருக்கணுமா குறும்பு இல்ல கன்னிங் இருக்கணுமா கன்னிங் அது அவ்வளவு அழகா கன்வே பண்ண முடியும் அதுவும் கார்த்தி சுப்ராஜுக்கு எல்லாம் தெரியும் அதனால அவர் உங்களை மோல் பண்ணாரா நீங்க அவரை மோல் பண்ணீங்களான்னு தெரியல பட் அது ஒரு பிரமாதமான குவாலிட்டி நான் ஸ்கிரீன்ல பார்க்கும் போது ரொம்ப ரசிச்சிருக்கேன் அண்ட் நம்ம நரேன் சார் வந்து சூப்பர் ஆக்டர் அவர் எல்லாம் சீரியஸ் ரோலே கொடுத்துட்டாங்க ஆக்சுவலா ஒரு காமெடியிலையும் பின்னா கூடிய ஒரு ஆள் ஏன்னா அழகராஜால நான் பார்த்துருக்கேன் அவர் இன்னைக்கு வரைக்கும் வந்து அவரோட சீன்ஸ் இன்னும் போயிட்டே தான் இருக்கு பியூட்டிஃபுல் ஆக்டர் அவர் இந்த படத்துல வந்து பண்ணிருக்கிறது ரொம்ப சந்தோஷம் அண்ட் தேவி அவர் சொல்லிட்டு இருந்தாலே எங்க போனாலும் உங்க சாங் கேக்குதுன்னு நான் டர்க்கி போயிருந்தேன் நைட் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் வந்து இந்த சாங் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே நம்ம ஊர் பாட்டாச்சே அங்க வச்சுட்டே இருக்கேன் என் ஒய்ஃப் ஆமாங்க நம்ம ரொம்ப கேட்ட பாட்டுன்னு சொல்லிட்டே வராங்க ஆடா பாவிகளா இந்த பாட்டை தான் நம்ம ஊர்ல அடிச்சுட்டாங்களா காப்பி அடிச்சுட்டாங்களா அப்படின்னு பார்த்தா ஊவன்டாவா மாமாரையே இருக்கு ஆடா பாவி தேவி டர்க்கி சாங் தான் இங்க வந்து அடிச்சுட்டு ஆயா நான் நினைச்சிட்டு உள்ள வந்து பார்த்தா அது ஊவன்டா மாமா தான் ஓடிட்டு இருக்காங்க அந்த ஊவன்டா மாமா ரீமிக்ஸ் பண்ணி டர்க்கில கிளப்ல ஓடிட்டு இருக்குங்க இதுதான் உங்க புகழுக்கு உச்சம் அதான் சொல்லிட்டு இருந்தேன் இந்த டப்பால எவ்வளவு வருஷத்துக்கு மியூசிக் வந்துட்டே இருக்கிறத வந்து ஒரு பிளஸிங் தான் அது மட்டும் இல்ல அந்த மனுஷன் உழைப்பு அவ்வளவு உழைப்பு அதுல பண்ணிட்டே இருப்பாப்ல எப்ப ஸ்டுடியோ பண்ணாலும் ஸ்டுடியோல இருப்பாப்ல மியூசிக் பத்தியே பேசுவாப்ல நான் ஆந்திரா இல்லீங்கண்ணா தமிழ் பையன் அப்படிமாப்ல அங்க போனா வந்து தமிழுக்கு நாங்க இங்க வந்து நீங்க தெலுங்குன்னு தெரிய நீங்க எல்லாருக்கும் சொந்தங்க இந்த நாட்டுக்கே நீங்க சொந்தம் அந்த எனர்ஜியை விடாம எப்பவுமே இருக்கிறது நான் ஸ்கூல்ல இருந்து பாத்துட்டு இருக்கேன் இப்பதான்

போர் லைஃப் எவ்ரி ரோல் தி ஒவ்வொரு அது வந்து ஒரு பையனை அப்படியே கொட்டி காதலிக்க அந்த லவ் பசங்க பைத்தி முடிச்சு அழகிறானே டான்ஸ் சொல்லவே வேண்டாம் அண்ட் ஒரு பெயினா இருக்கலாம் தன்னோட வயசுக்கு மீறின ஒரு அனுபவமா இருக்கலாம் ஐ டோன் ஹவ் யூ அண்டர்ஸ்டாண்ட் நான் படம் பார்த்து உங்ககிட்ட பேசினேன் அமரன்ல கூட தி வே யூ கிவ் லைஃப் ஒரு மலர் டீச்சரா வந்தாலும் சரி இல்ல இந்துவா வந்தாலும் சரி யூ டெஃபினட்லி கிவ் சோ மச் டுங்க்யூ ஃபார் டூயிங் தட் அண்ட் இட் மேக்ஸ் இட் சோ பியூட்டிஃபுல் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது அவங்களுடைய உண்மையான சாக்ரிஃபைஸ் என்ன அவங்களோட பெயின் என்னன்னு யாருமே புரிஞ்சிக்கவே முடியாது அதை நீங்க அவ்வளோகா கொண்டு வந்தீங்க சொல்றது உங்க தாத்தா இருந்து நமக்கு தெரியும் ஆக்சுவலி நாகேஸ்வரராவ் சார் வந்து இங்க ஒரு ஃபங்க்ஷன் நடத்தும் போது நீங்க நாகேஸ்வரா மலர் இருப்பீங்க தேவதாசை மறந்துருக்க மாட்டேங்கன்னு சொன்னாரு சார் அது நமக்கு தேவதாஸ்னா லவர் பாயா அவர் இருந்திருக்காரு அதுக்கப்புறம் நாக் சார் நம்ம நாகர்ஜனா சார் வந்து ஒரு கல்ட் ஸ்டேட்டஸ் இருக்கு அவருக்கு கிடைத்த தேடாது பண்ணதுக்கு அப்புறமா அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறது அதே மாதிரி ஓடுறது ஆனா அந்த ஸ்டைல் நமக்கு வராது அந்த மாதிரி நமக்கு வந்து சாமிங்கா பேச தெரியாது நான் நாகரஜனா சார் கூட ஒர்க் பண்ண தெலுங்குல போய் அவங்க ஸ்டுடியோல தான் ஷூட்டிங் நடந்துச்சு அது எப்படி சொல்றது நமக்கு போனதுல இருந்து அப்படி ஒரு பேர் சொல்லுவோம் இல்லையா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து காத்தி ஹாப்பியா இருக்கா அவன் என்ன வேணும் அவன் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கான் நான் சைக்கிள் டெய்லி சைக்கிள் ஓட்டுவேன் லஞ்ச் பிரேக் இருக்கும்போது அப்ப நிறைய ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும் நிறைய ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும் எப்படி ஓட்டுறான் அப்படின்னு தெரியலனு யோசிச்சிருக்காரு போல இருக்கு அடுத்த நாள் நான் போறேன் ஸ்பீட் உடல ஃபுல்லாக உடைச்சு வச்சிருக்காங்க சைக்கிள் ஓட்டுற ஈஸியா இருக்கணும் இருக்காங்க நான் வந்து சொன்னேன் இன்னங்க எல்லாம் உடச்ச வச்சிருக்கேன் சார் தான் சொன்னாரு ஏன்னா நீங்க சைக்கிள் விட்டும் போது பம்ப் ஆயிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்காக பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்லுவாரு அது எப்ப அவர் நோட்டீஸ் பண்ணாரு எப்படி பாத்துக்கிறாரு அவர் அங்க கிங்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி வந்து எதுவுமே தன்னை அஃபெக்ட் பண்ண விடாம எல்லாரு மேலயும் அன்பா இருக்குறது அன்ப பொழியுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா எனக்கு வந்து அவரோட நான் ஒர்க் பண்ணி பத்து வருஷம் அது போகுதுன்னு நினைக்கிறேன் நான் இன்னைக்கு வரைக்கும் நான் அடுத்த படம் என்ன படம் பண்றேன்னு அவருக்கு தெரியும் அந்த படத்தை நான் பாக்கணும்னு சொல்லுவாரு பிடிச்சா உடனே ட்வீட் பண்ணுவாரு நான் கேட்கவே தேவையில்லை அவ்வளவு அன்பு கொடுத்துருக்காரு நான் எனக்கு எவ்வளவு பத்தாது சே நான் எவ்வளவு அன்பு கொடுத்தாலும் பத்தாது அண்ட் சே வந்து நான் அப்படி சொல்றது நான் ஃபர்ஸ்ட் படம் பார்க்கும்போது ஒரு ஷையா ரொம்ப வெக்கப்பட்டு ஒரு பையன் பின்னாடி இருந்து தள்ளி நடிக்க வைக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு தோன்ற அளவுக்கு அவ்வளோ வெக்கமாவே இருப்பாப்ல ஆனா அவ்வளவு இன்னசென்ஸ் இருக்கும் அந்த இன்னசென்ஸ் தான் பொண்ணுங்களுக்கு பிடிச்சி போயிருது தாத்தாவையும் பொண்ணுங்களுக்கு பிடிச்சது அப்பாவையும் பொண்ணுங்களுக்கு பிடிச்சது உங்களையும் பொண்ணுங்களுக்கு பிடிக்குது அவ்வளோ அழகான ஒரு இன்னசென்ஸ் எப்பவுமே இருக்கும் அண்ட் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நான் பார்க்கும் போது பிசிக் மாத்திர நான் வந்து நான் சே பத்தி சொல்லணும்னு சொன்னி டூ வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது அவனை சுத்தி ஒரு பபில் இருக்க மாதிரி இருக்கு எதுவுமே அவன் அஃபெக்ட் பண்ண விடுறதில்ல அவன் பாட்டுக்கு அவனோட சோன்ல போயிட்டே இருக்காரு அந்த மாதிரி சே வந்து தன்னை சுத்தி இருக்கிற எந்த விஷயம் தன்னை பண்ண விடாம இ கீப்ஸ் ஒர்க்கிங் இ கீப்ஸ் ஒர்க்கிங் வெரி ஹார்ட் ஹார்டு டேரக்டர் எல்லாருமே சொல்றாங்க இல்லையா இ ஒர்க்ஸ் வெரி ஹார்ட் ஆன் இஸ் கிராஃப்ட் கண்டினியூஸா புட்டிங் தட் எஃபர்ட் கண்டினியூஸ்லி பெஸ்ட் சைஸ்

அண்ட் ஐம் ஷுவர் இங்கேயும் தமிழையும் இந்த படம் பெரிய வெற்றி பெற நம்புறாங்க விவேகா சார் வந்து அவர் விடவே மாட்டேன் எனக்கு ரீசெண்டா பெரிய ஹிட் சாங் அவரு கொடுத்த சாங் அந்த மாதிரி அவரோட சாங்ஸ் இருக்கு தேவியோட மியூசிக் இருக்கு அண்ட் யூ பேரிங் அண்ட் லவ் ஸ்டோரி அண்ட் த நியூ ஐடியா ஆஃப் உண்மை கதை அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கிறாங்க நம்ம ஊர்ல நடந்துச்சாமே இப்படி இப்படி நடந்துச்சாமே அப்படிங்கிறது எல்லாரும் ரிலேட் பண்ணிக்கூடிய விஷயமா இருக்கும் சோ தெர் ஆர் சோ மெனி டிக் மார்க்ஸ் அண்ட் பாசிட்டிவ்ஸ் பார் திஸ் வெரி பிக் ஹிட் சோ ஐம் விஷிங் அண்ட் ப்ரேயிங் திஸ் பிலம் பிக் ஹிட் எங்க ரெண்டு பேர் விட முடியுமா எங்க ஊருக்கு நம்பூர் ஆள் விட முடியுமா வெங்கட் பிரபு சார் வந்து பொன்னியின் செல்வன் வந்தப்போ அதிகமா எல்லாரும் சொன்னது என்னங்க கார்த்தி பிளே பாயா பண்ணிருக்காங்க பிரியாணிலயே பண்ண வச்சுட்டாரு வெங்கட் பிரபு ரெண்டாவது தாங்க இதுல பாக்குறோம்னு சொன்னாங்க எல்லாரும் சோ தேங்க்யூ ஃபார் கிவிங் நியூ கலர் டு மீனா அண்ட் அப்கோர்ஸ் நம்ம ஒர்க் பண்ணணும் சீக்கிரமா நீங்க நல்லா கதையா புடிச்சிட்டு வாங்க நீங்க சொன்னீங்க கன்வின்ஸ் பண்றதே உனக்கு கஷ்டம் தான் பட் பண்ணிடுவோம் அண்ட் கார்த்திக் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ரெட்ரோ சூப்பாவா இருக்கு ப்ரோமோஸ் அண்ணாவோட லுக்கும் சரி ஃப்ரேம்ஸ் ஆஃப் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு லுக்கிங் ஃபார்வர்ட் டு தட் ஃபிலிம் சோ ஹோப்பிங் அ பிக் சக்சஸ் வித் தட் ஃபிலிம் அண்ட் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் நிச்சயமா அந்த படத்தை பெருசா சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் அண்ட் ப்ரொடியூசர் பத்தி பேசணுமா இங்க இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் பத்தி பேசணுமா அவனும் கொஞ்சம் கடியான ஆள் தான் அவனை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணி ஒரு படத்தை எடுக்க வைக்க முடியாது ஸோ ட்ரீம் ஆரியர் பிக்சர்ஸில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறேன் நான் நிச்சயமா நல்ல நல்ல படங்கள் கொடுக்கணும் மக்கள் சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிற ஒரு கம்பெனி ஸோ ரெண்டு பெரிய கம்பெனி கீதாஸ் கூட சேர்ந்து பண்ணும்போது நிச்சயம் இது பெரிய வெற்றி படம் நான் நம்புறேன் அஞ்சனா அஞ்சனாவும் வந்து ஒரு ஒரு லக்கி ஐகான் அவங்களும் இதை சேர்ந்துட்டாங்க அந்த வகையில் இந்த படம் பெரிய வெற்றி படம் ஆண்டு வேண்டிக்கிறேன் இங்கே வந்ததுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் எப்போ சென்னையே வந்தாலும் கூப்பிடுங்க